எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், தேவதைகளாக மிக சொற்பமானவர்களே ஆகிறார்கள் ஏன்? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. நம்ம என்ன சொல்றோம், சத்தியயுகம் திரேதாயுகம் சேர்த்து 33 கோடி பேர் அப்படின்னு சொல்றோம். அவர் கேட்குறாரு, இன்றைய ஜனத்தொகை வந்து கிட்டத்தட்ட 800 கோடி, ட்ராமா முடியும் போது 900 கோடி ஆகலாம், அதுக்கு மேலேயும் போகலாம். அப்படி இருக்கும்போது வெறும் 33 கோடி அப்படின்றது என்ன கணக்கு? பரமாத்மா எப்படி இந்த நம்பருக்கு இந்த ஃபிகருக்கு அரைவ் பண்றாரு? இப்படிலாம் ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகேவா? பாருங்களேன், பரமாத்மா நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த ட்ராமாவோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர் அவர் தான். ஓகேவா? அவர் தான் சில விஷயங்களை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த ட்ராமா கல்பம்ன்றது 5000 வருஷம் அப்படின்றாரு. பாதி சுகம் பாதி துக்கம்னு பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. 4 யுகங்கள் இருக்கு, சத்தியுகம், திரேதா, துவாபர, கலியுகம்னு இருக்குன்னு சொல்றாரு. ஒரு ஒரு யுகமும் 1250 வருஷம்னு அவர் சொல்றாரு. நம்ம போய் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. ஒரு கல்பம் 5000ன்றது ஏன் 10,000 ஆக்கல? 4 யுகங்கன்றது ஏன் ஒரு 10 யுகமாக வச்சுக்கல? ஒரு ஒரு யுகம் 1250 வருஷம் இருக்குல்ல, அது ஏன் ஜாஸ்தி ஆக்கல, ஏன் கம்மி ஆக்கல? இதெல்லாம் போய் நம்ம இறைவன்கிட்டலாம் போய் கேள்வியெல்லாம் கேட்டுன்னு இருக்க முடியாது. ஓகேவா? ஸோ அவர் சொல்றாரு, நம்ம ஏற்றுக்கிறது பெட்டர். ஏன்னா நமக்கு அவரளவுக்கு அறிவெல்லாம் கிடையாது. அவர் வந்து ஞான கடல். ஒரு வாணியில் என்ன சொல்றாருன்னா, பல வாணிகளை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அவருடைய ஞானத்தை தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கடல்ல இருக்கிற எல்லா தண்ணியும் இங்காக்கினாலும், காட்டில் இருக்கிற எல்லா மரத்தையும் பேனாவாக்கினாலும் அவரோட புகழ் நீங்கள் எழுதி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட இறைவனை நீங்கள் புரிஞ்சுக்க எப்படி ட்ரை பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்களேன். இப்போ பாருங்களேன், ஒரு நாடகம் எடுக்கிறாங்கன்னு வச்சு, அந்த நாடகத்தில் ஒரு 10-20 பேர் நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நம்ம சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்றோம். மகாபாரதம் பாரு, கதைகளுக்குள்ள ஒரு கதை, அது வந்து தேவதேவாசர் எழுதியிருக்காரு. அது ரொம்ப மெய்சிலிருக்க வைக்குது. இப்படி எல்லாமா ஒரு கதையை யோசிக்க முடியும் அப்படின்னு தான் தோணுது. இப்போ 800 கோடி பேர், ஒருத்தரே வந்து அதிகமாக 84 பேருக்கு வந்து வந்து போவார் பிரிவு பிரிவி. அவர் எவ்வளோ ட்விஸ்ட் டேர்ன் எல்லாம் இருக்கும் அந்த கதையில். இப்படிப்பட்ட ஒரு கதையை 5000 வருஷத்துக்கு ஒருத்தர் உருவாக்குறாருன்னா அவரோட கதையை இதை விட விமர்சையாக நீங்கள் இதை விட பெட்டராக யாராலும் பண்ண யோசிக்க கூட முடியாது. ஸோ நம்ம எப்படி இதை அணுகணும் அப்படின்னா, இந்த நாமம் கரெக்டு. பரமாத்மா தான் சொல்றார், ட்ராமா கரெக்டு, பர்ஃபெக்ட்ன்றார். ஒரு ஒரு செகண்டுமே பர்ஃபெக்ட். ஒரு செகண்ட் நடக்கிற மாதிரி அடுத்த செகண்ட் கிடையாது இந்த ட்ராமாவில். அதான் பியூட்டி. இப்போ கிளாஸ் ரூமில் பாருங்களேன், ஒரு ஒரு கிளாஸ் நடக்குது, 40 பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பியூட்டி என்னன்னா, 40 பேரும் டெய்லி கிளாஸ்க்கு வருவாங்களா? டவுட்டு. பசங்க உட்காந்துருக்க சீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்களா, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். மாறி மாறி உட்காருவாங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே, நான் இங்கே உட்காந்துக்கிறேன்டா, நீங்கள் உட்காந்துக்கிறேன், அப்படி மாறி மாறி உட்காருவாங்க.
யூனிஃபார்ம் ஒன்றுனா கூட ஒருத்தன் வாங்குற துணி கடை வேற, குவாலிட்டி ஆஃப் துணி வேற, எல்லாமே அப்படிதான், ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டு தான். இப்படி இந்த ட்ராமா ரொம்ப சுவாரஸ்யமானது. நீங்கள் சுவாரஸ்யமான ஆங்கிள் இருந்து பார்த்தா நீங்கள் சொல்கிற கணக்கு புரியுது. அதாவது 800 கோடியில் ஒரு 4% கூட கிடையாது 33 கோடின்றது. ஸோ வெறும் ரொம்ப சொற்பமான அமௌண்ட் தான். இப்போ நீங்கள் வேற ஒரு ஆங்கிளில் பாருங்களேன். இந்தியாவில் ஐஏஎஸ் ஆஃபீஸர், நான் ஒரு இவங்க சொன்னதுக்காக நான் ஹோம்ஒர்க் பண்ணேன். எவ்வளோ பேர் இருக்காங்க? 2022 அதோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி இந்தியாவில் இருக்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து 6789, 6789 பேர் தான் இருக்காங்க. இந்தியா வந்து 140 கோடி ஜனத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். 140 கோடி ஜனத்தொகை எங்கே இருக்குது? ஐஏஎஸ் ஆஃபீஸர் எண்ணிக்கை எங்கே இருக்குது? 7000 கூட கிடையாது. அப்போ இந்த கேள்வி கேட்குறோமா, ஏன் இவ்வளோ சொற்பமானவர்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறாங்க? கொஞ்சம் யோசிக்க வேண்டியதானே. வேற ஒரு வீடியோ பார்த்தேன் நான் இன்னைக்கு, நாட ட்ராமா எப்படி போயிட்டு இருக்குன்னு. ஆக்சுவலாக இந்தியாவோட ஜனத்தொகை இன்னைக்கு வந்து 146 கோடின்றாங்க. லக்சம்பர்க்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் தான் ஒரு நாளுக்கு பிறக்கிறவங்க எவ்வளோ தெரியுமா? 250 பேர். அதுதான் ஏற்றம் குறைஞ்சது, ரொம்ப கம்மியானது அதுதான். உலகத்திலேயே ஒரே நாளில் அதிகமான மக்கள் பிறக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதம் தான். கிட்டத்தட்ட 65,000 பேர் ஒரு நாளுக்கு பிறக்கிறாங்க. நான் இது குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன், மேலே கீழே இருக்கலாம். நான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு ஒரு வாட்டி பார்த்தது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு தம்பி அமைச்சிருந்தார். ஓகேவா? இந்தியாவில் ஒரு நாளுக்கு இறக்குறவங்க எண்ணித்தொகை வந்து 25,000. அப்படின்னா என்ன, 40,000 டிஃப்ரென்ஸ் இருக்கு. பிறக்கிறவங்க இறக்குறவங்க டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 40,000 பேர் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி டெய்லி. ஒரு வருஷத்துல 2 கோடி ஜனத்தொகை இந்தியாவில் கூடுதுன்றாங்க. நம்ம 2025 இருக்கோம் இந்த வீடியோ போடும்போது. இன்னைக்கு நிலவரத்தில் 146 கோடின்றாங்க. இனி ஒரு 10 வருஷம் தான் நம்ம எதிர்பார்க்குறோம் ட்ராமாலேயே. 36 இனி ஒரு ஓகேவா 11 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இனி ஒரு 20 கோடி இல்லை 25 கோடி கண்டிப்பாக ஜனத்தொகை கூட தான் போகுது. அப்படின்னா இப்போவே 146 150னே வச்சுக்கோங்களேன். இனி ஒரு 25னா 175 கோடி வரைக்கும் போயிடும். இந்த மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரியும் அது கொஞ்சம் கூடும் குறையும் இல்லை. இதுக்கு நமக்கு அடுத்த லெவலில் ஒரு நாளுக்கு அதிகமான ஜனத்தொகை யாருக்கு இருக்குன்னா சைனாக்கு இருக்குது. ஆனால் சைனாக்கு வந்து நம்மள கூட இல்லை, நமக்கும் அவங்களுக்கு ஒரு நாள் விகிதத்திலே வந்து ஆயிரக்கணக்கில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது 10,000 20,000 பேர் டிஃப்ரென்ஸ் இருக்குது நமக்கேயும் சைனாவுக்கும். அதாவது அவ்வளோ ஜனத்தொகை நம்ம ஊரில் தான் கூடுது. சரியா? ஓகே. அப்போ கடைசியில் நமக்கு எவ்வளோ இருக்கலாம்? 900 கோடி இருக்கலாம், ஏன் 1000 கோடி வரைக்கும் கூட போகலாம், தெரியல. இல்லை அதுக்கு முன்னாடியே முடியலாம். ஆனால் அப்புறம் விநாசம் ஆகும். ஸோ நம்ம என்ன கேட்கக்கூடாது அப்படின்னா, பரமாத்மா ஃபைனலாக ஒன்று சொல்லிட்டாரு. கல் பண்ணுறது 5000 வருஷம், ஒரு ஒரு யுகம் இவ்வளோ வருஷம் அதெல்லாம் சொல்லிட்டாரு. நீங்கள் இதில் போய் ஏன் எதுக்கு அப்படின்லாம் கேட்டுட்டுலாம் இருக்கக்கூடாது. அக்செப்ட் பண்ணுங்க, மூவ் பண்ணிட்டு போங்க. இந்த ட்ராமா நல்லது அப்படின்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. பகவத்கீதை என்ன சொல்லுது? எது நடந்திருக்கிறதோ நன்றாக நடந்திருக்கிறது, எது நடக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க போகிறதோ நன்றாக. ஸோ ட்ராமா நேற்று இன்னைக்கு நாளைக்கு எல்லாமே நல்லதுதான்.
அக்செப்ட் பண்ணிக்கோங்க, மூவ் பண்ணுங்க. ஓகே, வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அப்படின்னு பயப்படாதீங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நினைங்க. எப்பவுமே உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை, இறைவன் மேலே நம்பிக்கை, இங்கே பரிவாரத்தின் மேலே நம்பிக்கை, இந்த ட்ராமா மேலே நம்பிக்கை இருக்கணும் ஒவ்வொருத்தருக்கும். அப்போ தான் வாழ்க்கை சிறப்பாக. சரியா? ஸோ இந்த ஆத்மா இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாரு. அதாவது ஏன் இந்த நம்பிக்கை எண்ணிக்கை குறைவாக இருக்குது? இதுக்கு சரியான பதில் யார் சொல்ல முடியும்? இறைவன் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் தான் இந்த ட்ராமாவோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர். இந்த கேள்வி நீங்கள் என்ன பண்ணணும்? யோகாவில் போய் பரமாத்மாவுக்கு தான் கேட்கணும். எங்களை மாதிரி சாதாரண அப்பாவிகள் தான் கேட்கக்கூடாது. எங்களுக்கு தெரிஞ்சது என்ன சொல்ல முடியும்? அவர் என்ன வாணியில் சொன்னாரோ அதை சொல்ல முடியுமே தவிர இந்த கேள்விகளை எங்களால் டிஃபன்லாம் பண்ண முடியாது. ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்காங்க? அதிலே யோசிச்சு பாருங்க, 33 கோடி பேர் தான் சத்தியுகத்திரேதாவுக்கு போகிறாங்க. அதில் 9 லட்சம் பேர் தான் ஃபர்ஸ்ட் நாளே வராங்க. அது எவ்வளோ கம்மின்னு பாருங்க. புரியுதுங்களா? 33 கோடி பேரும் சத்தியுகத்தில் முதல் நாள் இருந்து நடிச்சா அது வேற விஷயம் இல்லையா? அப்போது 16 கலை அடைகிறவங்க வெறும் 9 லட்சம் பேர் தான். அப்போ நம்மளுடைய முயற்சி வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கறத விட்டுட்டு எப்படி நான் வந்து 9 லட்சத்தில் வர்றது, சத்தியுகத்தில் முதல் நாளில் வர்றது, அதுக்கு நான் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறது பெட்டர். அப்புறம் சில வீடியோக்களுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம உண்டு பரமாத்மா உண்டுன்னு நினைச்சா நம்ம வந்து கர்மாதீத ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது ஒரு ஆத்மா எனக்கு கேள்வியில் என்ன கேட்டிருந்தாருன்னா, இது எந்த வீடியோவில் எந்த வாணியில் பாபா சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்குறாரு. பாருங்களேன், நிறைய படிக்கிறோம். இந்த கேள்வியை நாளைக்கு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் எடுத்து வைக்கிறது இல்லை, அந்த போர்ஷனை எடுத்து வைக்கிறது இல்லை, என்றைக்குமே பண்ணுறதில்லை, இனியும் பண்ண போகிற ஐடியாவும் இல்லை. அவங்கவுங்க படிச்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். பரமாத்மா இந்த டேட்ஸே மாறி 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 சொல்லியிருக்கிறார். ஒரு இடத்துல எப்படி சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு கர்மாதீத ஆகணுமா, 2-3 நாள் தொடர்ச்சியாக இருங்க ஆயிடுவீங்க அப்படின்றார். சில இடங்கள்ல எப்படி சொல்றாரு, அதாவது ஒரு நாள் பத்தாதா உங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. நம்ம 20 நிமிஷம் சொல்றதுல அர்த்தம் என்னன்னா, இப்படி புரிஞ்சுக்க கூடாது. நீங்க எப்படின்னா, நீங்க 7 days course முடிச்சீங்க, அடுத்த நாள் உட்காந்தீங்க, 20 நிமிஷம் நீங்க உண்டு பரமாத்மா நினைவில் எழுந்துட்டீங்க, டகால் கர்மாதீதம் கிடையாது. தயவுசெய்து அப்படி கிடையவே கிடையாது, புரிஞ்சுக்காதீங்க. அப்படி பாருங்களேன், ட்ராமா பாபா என்ன சொல்றாருன்னா, நீங்க என்னதான் புருஷார்த்தம் பண்ணாலும் உங்களுடைய கர்மாதீத அவஸ்தை எப்போ ஏற்படும்னா ஜட்ஜ்மெண்ட் டே பக்கத்துல நடக்கும். ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கிளம்பி போய் என்ன பண்ண போறீங்க? சூட்சும வந்தத்துல 2-3 மாதம் இருப்பீங்க, அட்வான்ஸ் பர்த்னு எடுப்பீங்க. அது தேவைப்படுறவங்க எடுத்துப்பார் அவர், அது வேற விஷயம். அது கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி டைம்ல ஏன்னா முன்னாடி எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்களே. அப்போ நம்ம தினசரி பண்ணுற புருஷார்த்தம் இருக்குல்ல, நான் தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு நாள் நினைவு பண்ணுவோம், நம்ம உண்டு இறைவன் உண்டு, அட்லீஸ்ட் ஒரு மினிட் அனுபவம் பண்ணுங்க ஒரு ஒரு நாளும். அப்போ கடைசியில் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தோணும்ல, போதுண்டா கிளம்பலான்னு. அன்னைக்கு உட்காரும் போது ஒரு 20 நிமிஷம் போதும் உங்களுக்கு பாஸ் ஆகி போகிறது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ப்ராக்டிஸ் எடுத்துருக்கீங்க. ப்ராக்டிஸ் பாருங்களேன், இந்த கிரிக்கெட்டர்ஸ்லாம் நெட் ப்ராக்டிஸ்னு ஒன்று பண்ணுறாங்க, டெய்லி தான் பண்ணுறாங்க. அப்போ கிரவுண்டில் போனால் கீழ் கீழ் கிழிப்பாங்க. ஏன்? அங்கே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிறது இந்த நெட் ப்ராக்டிஸ்ன்றது டெய்லி அமிர்த வேலையில் நீங்கள் பண்ண வேண்டியது. கண்டிப்பாக இது நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும். ஏங்க புத்திஸ்ட் எல்லாம் பண்ணுறாங்க, பாக்கி எல்லாருமே பண்ண, யாரும் குறை சொல்லுங்க, அதுவும் பெரிய விஷயங்க. சொல்லிட்டு சரீரம் விடுறாங்க. நான் இன்னைக்கு சரீரம் விட போகிறேன்னு சொல்லி போய் உட்காடுறாங்க, வீடியோ ரெக்கார்டிங்கில் சரீரம் விடுறாங்க. வேற வேற தர்மத்துக்காரங்களும் பண்ண முடியும் போது உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு ராஜயோகி பண்ண முடியாதா? கண்டிப்பாக பண்ண முடியும், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அதுக்கு அர்த்தம் இது கிடையாது. நான் 7 days course இன்னைக்கு முடித்தேன், இன்னைக்கு உட்காந்தேன், இன்னைக்கு சாயந்தரமே கர்மாதி, அப்படி கிடையாது. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்காங்க. இப்போ பாருங்களேன், எனக்கு பாருங்களேன், இப்போ 2 குழந்தைங்க இருக்காங்க, 12th முடிச்சிட்டாங்க, இப்போ காலேஜ் படிக்கணும். இப்போ 4 வருஷம் காலேஜ் படிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் பிஜி படிக்க வைக்கணும் இல்லையா? அப்போ அவங்க வாழ்க்கைக்கான பார்க்க வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்குல்ல. நான் இன்னைக்கு அவசர அவசரமாக கிளம்பி போய் என்ன பண்ண போகிறேன்? புரியுதுங்களா? எனக்கு இங்கே சேவையும் இருக்குது. நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்ச ராஜயோகத்தில் எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லணும்னு யூடியூப்ல இருக்குது. அது என்னோட ட்ராமா பாட்டு நான் புரிஞ்சுக்கிறேன். அதுக்காக யூடியூப் வீடியோ போட்டுட்ருக்கோம், கன்சிஸ்டண்ட்டாக போடுறோம். இதெல்லாம் விட்டுட்டு கிளம்பி போகிறதே நினச்சிட்டு இருக்கிறதுல என்ன லாஜிக் இருக்குது? கர்மாதீத் நான் வந்து 36 போல் ஆனாலும் சத்தியுகத்தில் முதல் நாளில் வரப்போகிறேன். இன்னைக்கு கர்மாதீத் ஆனாலும் முதல் நாளில் வரப்போகிறேன். பரமாத்மா சங்கமத்தை வந்து வைர யுகம்னு சொல்றாரு. ஏன்? அவரை அனுபவம் பண்ணுறதுக்கு இதை விட்டா பெட்டர் டைம் கிடையாது. சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் நீங்கள் இறைவன் அனுபவம் பண்ண மாட்டீங்க. அப்போ அவர் அனுபவம் பண்ண வேண்டிய டைம்லேயே நம்ம கிளம்பி போகிறத பற்றியே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அவரு ஒரு வாணியில் என்ன சொல்றாருன்னா, நம்ம பாபா மீட் வந்த உடனே எல்லாரும் கேட்பாங்க, வினாஷ் எப்போ நடக்கும், எப்போ நம்ம வீட்டுக்கு போகலான்னு கேட்பாங்க. அப்போ அவர் சொல்றாரு, வீட்டுக்கு வந்த விருந்தாளி கிட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்பீங்க, எப்போ கிளம்புவீங்களா கேட்பீங்க அப்படின்றாரு. நான் வந்துட்டு போகிறது உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேட்குறாரு. சரிங்களா? ஸோ இந்த கேள்வியை இப்படி புரிஞ்சுக்கணும். பாபா இதை தான் சொல்ல வராருன்னு புரிஞ்சுக்கணும். நான் எதையுமே எக்ஸாக்ரேட்லாம் பண்ணி சொல்லலை, ஓகேவா? இதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வாணியும் எடுத்து படிங்க. இப்போ நம்ம யூடியூப்ல நம்மளோட டிவைன் கனெக்ஷன் வெப்சைட் அப்லோட் பண்ணியிருக்கோமே, 1969 to அவ்யக்தவாணி எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம், சாக்கார வாணியெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். எடுத்து பாருங்கள். எந்த ஆனஸ்டாக சொல்கிறேன், நான் வந்து எந்த வாணியும் இப்படி எடுத்து வைக்கிறதுலாம் கிடையாது. நான் வந்து யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வானிலை பரமாத்மா சொன்னதை சொல்கிறேன். பல விஷயங்கள் நம்ம என்ன சொல்கிறோம், இது என்னுடைய சொந்த கருத்துன்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி பாபா சொல்லலை, எனக்கு அப்படி தோணுதுன்னு சொல்கிறோம், கிளியராக சொல்லிடுறோம்ல. ஸோ இது இப்படி எடுத்துக்கிட்டா நல்லது. இது யாரையும் குறை சொல்லலை, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.